கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் நான்காம் வசனம். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். ஆமென். அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும். ஆமென். தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் நான்காம் வசனம். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.